எல்லோருக்கும் வணக்கம். இனிமை தமிழே, இளமை குன்றா முதுமை தமிழே, முனிவன் மொழியே, முதன்மை உலகின் உயிரின் மொழியே, கனிவாய்க்கவியில் இனிதாய் இணைக்கும் நனிகொள் தமிழே, தனியாய் தரணி தனிலே மிளிரும் தமிழே எனது வணக்கம். பன்முக ஆற்றல் கொண்டே பல வகை சாதனைகள் எண்ணியபடியே நண்ணி இயற்றியே தோல்வியின்றி பண்ணிய வெற்றியாளன் பணியிடை நேரம் தன்னை செம்மையாய் செலவு செய்து சிறப்புடன் நிர்வகிக்கும் தன்மையின் சாதனையை சகரரும் அறிவார் இங்கே. இன்முகம் காட்டி என்றும் மென்மையாய் பேசுகின்ற தன்மைகொள் தலைவனாக தமிழதன் தோழனாக மன்றதில் வீற்றிருக்கும் தலைவரே வணக்கமையா. கவியரங்க புலவீரே, நீர் காற்றாடும் பூவனமே, செவி இனிக்க பாட வந்த தேன்மாரி முகிலினமே, கவி கொண்டு பாரதியை துதிபாடி மகிழ்வதற்கு புவியெங்கும் பூத்திருக்கும் கவிஞர்களே என் வணக்கம். பாவலர்கள் பாடல்களின் பெரும் பொருளை கேட்கவென நாடி வந்த சபையோரே, நற்றமிழின் ரசிகர்களே, நாடுகின்றேன் வணக்கங்கள், நற்சபையே வணங்குகின்றேன். பாரதி பாரதி பிறப்பின் மேன்மை பகிர்ந்திட வந்த வேளை வீரமாய் அவன் விளைத்த விண்ணதிர் கவிதையெல்லாம் ஓரமாய் ஒரு பக்கத்தில் ஒதுங்கினில் என்று என்னை கோரமாய் மனதினுள்ளே ஏளனம் செய்கின்றதே. பாரமாய் அவனைப் போலே பாடத்தான் ஆசை உண்டு, காரமாய் நாலு வார்த்தை கவிதையாய் பாடுதற்கு யாருக்கு ஆசை இல்லை? அவர்களிலே ஒருவனாய் பாரதிக்கு என் வணக்கம் பகிர்ந்தே வணங்குகின்றேன். பாரம்பரிய பா வகையை மீறியவர் தூர நோக்கதனை துல்லியமாய் மனத்தேற்றி ஞால தமிழ்ப்பாவை நல்ல புது மொழி நடையில் தாழும் நிலை கொண்ட சமூக விடுதலைக்கு காலத்தின் தேவையாய் கருதி மனத்திருத்தி வேலாக்கி கவிதைகளை விடுதலை போருக்கு கூறாக்கி சீராக்கி கொண்டெழுதி மக்களையே நேராக்கி நெஞ்சமதை நிமிர்த்தியே போராட வீராப்பாம் உணர்வதனை விஞ்சியள வைத்து போர்க்கோலம் கொள்ள போர்ப்பாட்டு பாடினனே. மொழிந்திடும் மொழியில் நேர்மை மிளிந்திட எளிமையாக செறிந்திடும் பொருளின் ஆழம் கொழுந்து விட்டெரியும் சீற்றம் சுரந்திடும் சுறுசுறுப்பு துல்லியம் சிறக்கும் சொற்கள் வரைந்திடு கவிதை கேட்டால் இரப்பவன் எழுந்தே நிற்பான். ஒற்றுமை என்னும் பலத்தை உடைத்திடும் கவிதை கேட்டால் முற்றிடும் பகையெல்லாம் மூழ்கிடும் உடன்பாட்டுள்ளே. வெற்றியை நோக்கி செல்ல வேற்றுமை பகைமையெல்லாம் தொற்று நோய் போல என்றே துரத்தினாய் கவிதை கொண்டே. தேசிய உணர்வு கொண்டே வீசிய கவிதை வீச்சில் பேசிய விடுதலையின் பெரும் குரல் கேட்குதென்றும் சுதந்திர வேட்கையோடு பரந்திடும் ஏக்கமெல்லாம் உடைந்திட வேண்டும் இந்த அடிமைகள் விலங்கே என்று கடைந்திடு சொற்களாலே கடுந்துயில் மீது வீசி களத்தினில் ஏவியுந்தன் கவிதையால் உணர்ச்சியூட்டி கொளுத்தியே பயமதனை விழுத்தியே சாம்பலாக்க எழுத்தினை ஆயுதமாய் எடுத்தவன் வாழ்க நீயே. கண்ணதன் முன்னே நின்று காட்சியாய் விரிந்து நின்ற மன்னதன் சமூக வாழ்வின் வடிவத்தின் வழுக்களாக பெண்களின் அடிமை வாழ்வு பெருகிய சாதி பேதம் கொண்டபல் மதபேதங்கள் கண்டு நீ கொதித்தெழுந்தாய். கனல் தெறி இதயத்துள்ளே அனல் தெறி உணர்வு கொண்டே வெறியென சீறிப்பாய்ந்தே வெஞ்சினம் உளம் மீதேறி வென்றிட வேண்டும் இந்த வெறுப்புறு ஏற்றத்தாழ்வை என்று நீ பாடி தீர்த்தாய். இன்னும் சூடாறவில்லை. காற்றினை மழை மலையை கடலினை வானம் தன்னை காக்கையை கிளி குயிலை கண்ணனின் காதல் தன்னை காத்திடும் கடவுள் என்றே கண்ணனை பார்வதியை போற்றி நாம் வணங்குகின்ற சக்தியை சக்தி கேட்டே ஏற்றினீ பாடி வைத்த எழில்மிகு இயல்பின் பாட்டை கேட்கையில் நெஞ்சத்துள்ளே கெட்டியாயிருந்த உள்ளம் பாட்டினில் மயங்கும் வேளை பாரதி உள்ளே உந்தன் ஆற்றலின் உச்சம் என்றும் அருங்கொடை வரமே அன்றோ. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.